மனுஷங்க எப்போவுமே வந்து விடுமுறை தினத்தை எதிர்பார்க்குறாங்க. எப்படா லீவு வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. பண்டிகை தினத்தை வந்து மக்கள் கொண்டாடுறதுக்கு காரணமே அது மூட நம்பிக்கையாக இருந்தாலும் பண்டிகை தினத்தை கொண்டாடுற காரணம் வந்து முக்கியமான காரணம் வந்து அது விடுமுறை என்பதால் தான். மூட நம்பிக்கைகள் இல்லாதவர்கள் கூட பண்டிகைகள் வந்து பண்டிகைகளை எதிர்பார்ப்பாங்க. தீபாவளி எப்போ வரும், பொங்கல் எப்போ வரும், காரணம் அதை ச அதை காரணம் காட்டி அவங்களுக்கு லீவு கிடைக்கும். எல்லாருமே, அதாவது எல்லாருக்குமே லீவு கிடைக்கும். அதுதான் இதில் வந்து ஒரு விஷயம். ஞாயிற்றுக்கிழமை மக்கள் விரும்புகிற காரணம் என்னென்னா எல்லாருக்குமே லீவு கிடைக்கும், ஒரே மாதிரியான ஒரு அதில் ஒரு சமத்துவம். இப்போ இப்போ ஒருத்தர் வந்து வியாழக்கிழமை லீவு போட்டு வீட்டில் இருந்தாருன்னா அவருக்கு வந்து அவருக்கு மட்டும்தான் அது லீவு. எல்லாருமே வந்து மற்றவங்கெல்லாம் வேலைக்கு போயிருப்பாங்க, வேலைக்கு போயிடுவாங்க. ஆனால் அதுவே ஞாயிற்றுக்கிழமைனா எல்லாருமே வீட்டில் இருப்பாங்க. அது மாதிரி ஒரு பண்டிகை தினம்னா எல்லாருமே வீட்டில் இருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாருக்கும் ஒரு விஷயம் நடக்கும்போது, ஒரு ஒரு விஷயம் பொதுவாக இருக்கும்போது, லீவு என்பது பொதுவாக, விடுமுறை என்பது பொதுவாக இருக்கும்போது அதை மக்கள் கொண்டாடுறாங்க. விடுமுறையை ஏன் எதிர்பார்க்குறாங்க? எப்போ சனி ஞாயிறு வரும், எப்போ பண்டிகை தினம் வரும்னு விடுமுறையை ஏன் எதிர்பார்க்குறாங்க? மக்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. உலகம் முழுக்கவே விடுமுறைன்னா அதை எதிர்பார்ப்பாங்க. எப்படா சனி ஞாயிறு வரும், எப்படா பண்டிகை தினம் வரும், அதை காரணம் காட்டி லீவு கிடைக்கும். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா மக்களுடைய எதிர்பார்ப்பு விடுமுறை தினம் போல் வாழ்க்கை இருக்க வேண்டும், விடுமுறையாக இருக்க வேண்டும். மக்களுக்கு இந்த வாழ்நாள் முழுதும் விடுமுறையாக இருந்தால் நல்லாயிருக்கும். அவங்க இதை விரும்பலை. இன்றைக்கி இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம திங்கக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் சனிக்கிழமை வரைக்கும் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம்ல, இந்த வாழ்க்கை முறையை அவங்க விரும்பலை. அவங்க எதை விரும்புகிறாங்கன்னா விடுமுறை தினத்தை விரும்புகிறார்கள். விடுமுறை போல் வாழ்க்கை இருக்க வேண்டும், வாழ்க்கை மனித வாழ்க்கை முறை விடுமுறை விடுமுறையை போல இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். இதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பு. அப்போது வந்து என்றைக்கா ஒரு நாள் கண்டிப்பாக அது வந்து நிறைவேறினா மட்டும்தான் மக்கள் அமைதி அடைவார்கள். அதைத்தான் எதிர்பார்க்குறாங்க. விடுமுறை தினம் போல் வாழ்க்கை இருக்க வேண்டும். இந்த மாதிரி வாழ்கிற வாழ்க்கை கொத்தடிமைத்தனமான வாழ்க்கை முறை. காலையில் போய் காலையில் காலையில் இருந்து அஞ்சு மணிக்கு எந்திரிச்சே வேலை செய்கிறதுக்கான உணவை தயாரிக்கிறது எல்லாம், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒம்பது மணிக்கு வேலைக்கு போயிட்டு அப்புறம் சாயந்தரம் ஆறு மணிக்கு வீட்டுக்கு வர்றது, ஏழு மணிக்கு வீட்டுக்கு வர்றது, எட்டு மணிக்கு வீட்டுக்கு வர்றதுன்னு சொல்லி ஒரு நாள் ஃபுல்லாக ஏதோ வேலை செய்கிற இடத்துலையே கடந்து கொத்தடிமையாக வாழ்கிற இந்த வாழ்க்கை முறையை மக்கள் விரும்பவில்லை. அவங்க வந்து சனி ஞாயிறு போல் வாழ்க்கை இருக்கணும். சனி ஞாயிறு எப்படி இருக்குது, அதில் வந்து எப்படி இருக்காங்க, அது போல் வாழ்க்கை இருக்கணும். அது அது விடுமுறை தினத்தில் எப்படி வாழ்கிறார், விடுமுறையை மக்கள் எதிர்பார்க்குறாங்க. அதை வந்து ஒரு விடுதலை நாளாக பார்க்க, விடுமுறை நாளை வந்து விடுதலை நாளாக பார்க்குறாங்க. ஒரு சனி வாரத்தில் ரெண்டு நாள் விடுதலை, மற்ற நாள் வந்து அது ஒரு சிறை வாழ்க்கையாக தான் பார்க்குறோம், கொத்தடிமைத்தனமான வாழ்க்கை. அது கண்டிப்பாக அதை நோக்கி தான். அப்போ ம அப்போ மனுஷங்க எப்போ வந்து அமைதி அடைவாங்கன்னா திருப்தி அடைவாங்க. மனித வாழ்க்கை முறை ஏற்றுப்பாங்க. இது இப்போ உள்ள வாழ்க்கையை அவங்க ஏற்றுக்கலை. இது இது அவங்களுக்கு ரொம்ப அழுத்தத்தை கொடுக்குது. அப்போ மக்கள் எப்போ வந்து ஏற்றுக்கொள்வார்கள்? மனித வாழ்க்கை முறை எப்போ ஏற்றுக்கொள்ளப்படும்? இது சரியான வாழ்க்கை முறை அப்படின்னா ஒரு விடுமுறை தினம் போல் வாழ்க்கை இருக்க வேண்டும். அன்றாட அன்றாடம் என்பது தினம் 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 விடுமுறை தினம் போல் இருக்கணும். சரி, அப்படி இருந்தால் முடியுமா? நம்ம வேலைக்கும் போகணும் தானே, வேலைக்கும் போகணும் தான். அதுக்காக ரொம்ப நேரம் வேலை செய்கிறதுக்கு மனுஷங்களுக்கு இப்போ விருப்பம் இல்லை. ரொம்ப நேரம், அதாவது எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் வேலை செய்கிறதுக்கு மக்களுக்கு விருப்பம் இல்லை. ஒரு ஆறு மணி நேரம் கூட அது அது வந்து மக்களுக்கு விருப்பம் இல்லை. இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஆறு மணி நேரம்னா ஓகே, எட்டு மணி நேரம் கூட அது அவங்களுக்கு ரொம்ப அதிகமாக தான் தெரியுது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஆறு மணி நேரம் வேலை நேரத்தை வச்சுக்கிட்டு நிறைய நாடுகளில் ஆறு மணி நேரம் தான் வேலை நேரம் இருக்குது. அப்படி இருக்கும்போது எட்டு மணி நேரத்தை கூட அவங்க வந்து ஏற்றுக்க ஏற்றுக்க பக்கம் இல்லை, அது ஏற்றுக்கிற மனநிலை இல்லை. ஆறு மணி நேரம் கூட கஷ்டப்பட்டு அவங்க செஞ்சிடலாம், பரவாயில்ல, ஆறு மணி நேரம் ஓகே, இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஆறு மணி நேரம் செஞ்சிடலாம் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இங்கே நிறைய இடங்களில் பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம்லாம் வேலை வாங்குறாங்க. சரியான கொத்தடிமைத்தனமான, அது நினச்சாலே ரொம்ப ப ரொம்ப பயங்கரமாக இருக்குது. அது மாதிரி அப்போது வந்து நம்ம எதில் அப்போது மக்களுக்கு வந்து ஒரு விடுமுறை தினம் போல் வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் விடுமுறை தினம் போல் இருக்கணும். ஒவ்வொரு நாள் எல்லா நாளுமே விடுமுறை தினமாக இருக்க வேண்டும் அப்படின்னா எப்போ அப்போ வேலையும் செஞ்சாகணும்ல, வேலையும் செஞ்சாகணும், நம்ம சாப்பிட்டாகணும் அப்படின்லாம் இருக்குல்ல. அப்போ மூணு மணி நேரம் செஞ்சால் ஓகே. டெய்லி மூணு மணி நேரம் தொழிலுக்காக செலவழிக்கணும். செல செலவழிச்சிட்டு மீதமுள்ள நேரம்லாம் ஒரு விடுமுறை தினம் மாதிரி வீட்டில் வந்து நீ வந்து சும்மா அப்படி குடும்பத்தோடு பேசுகிறது, ஜாலியாக இருக்குது, ஃப்ரெண்ட்ஸு, ஆட்ட ஆடல் பாடல் விளையாட்டு, கிணத்துல குளிக்கிறது, இந்த மாதிரி ஒரு ஜாலியான வாழ்க்கை தினம் தினம் வேண்டும் என்பது தான் மக்களுடைய எதிர்பார்ப்பு. அது என்றைக்கு கிடைக்குதோ அன்றைக்கி தான் மனித விடுதலை. அப்போ அது இந்த இயந்திர அறிவியல் உலகில் கிடைக்காது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் வேணால் தனி மனித முயற்சியின் மூலமாக மட்டும் எல்லாத்துக்கும் அது கிடைக்காது. யாராவது ஒருத்தர் நல்ல பேங்க் பேலன்ஸ் இருந்ததுனாக்கா ஒரு ஒரு கோடி ரூபா பேங்க்கில் இருந்ததுன்னா அவருக்கு மாதம் வட்டி ஐம்பதாயிரரூவா கிடச்சிட்டு இருக்கும். அதை வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டில் உட்காந்துட்டு ஜா சாப்பிட்டுட்டு இருக்கலாம், ஊர் சுற்றிட்டு ஜாலியாக வாழ்ந்துட்டு அவர் இருக்கலாம். ஆனால் இது எல்லாருக்குமே பொருந்தது பொருந்ததில்லை, எல்லாருக்குமே அது அந்த மாதிரி இருக்காது. அதனால் அப்போது விடுமுறை தினம் போல் வாழ்க்கை இருக்கணும்னா அதுக்காக வேலையும் செஞ்சாகணும். ஒரு மூணு மணி நேரம் செய்யலாம். காலைல ஏழு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை தான் அதுக்கு ஏற்றது. அப்போ நம்ம வாழ்க்கையை எளிதாக மாற்றிக்கொள்ள வேண்டும். விடுமுறைக்கு ஆசைப்படுற நீ உன் ஆடம்பரமாக மட்டும் ஏன் வாழ்கிற? அப்போ விடுமுறைக்கு நீ ஆசைப்படுறப்ப எப்படா விரும்பு விடுமுறை வரணும்னு எதிர்பார்த்து காத்து கிடக்கிற அப்படின்னா நீ ஏன் தேவைகளை பெருக்கிக்கிட்டே போகிற? உன்னுடைய அந்த தேவைகளை பெருக்குகிற அந்த புத்தி தான் இன்றைக்கி நீ உன்னால் நிம்மதியாகவே இருக்க முடியல. காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு நிம்மதியாக தூங்க முடியுதா? ஒரு காலையில் நாலு மணிக்கு எந்திரிக்க வேண்டியிருக்கு, சமைக்க வேண்டியிருக்கு, சாப்பாட்டை கட்டிட்டு வேலைக்கு ஓட வேண்டியிருக்கு. அப்புறம் ஏழு மணிக்கு தான் வீட்டுக்கு வர வேண்டியிருக்கு. ஏழு மணி, எட்டு மணி, ஆறு ஏழு மணி, எட்டு மணி, ஆறு மணிக்கு தான் வீட்டுக்கே வர வேண்டியிருக்கு. கொத்தடிமைத்தனமான வாழ்க்கை வரும் நிம்ம. அப்புறம் நைட்டுனா இரவுனா தூக்கு தூங்குறது தான் நல்லாயிருக்கும். இரவில் தூங்கணும். ஆனால் வந்து பாருங்கள், நைட் டியூட்டியெல்லாம் பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு கொத்தடிமைத்தனமான வாழ்க்கை முறை. காரணம் உன் ஆசை, நிறைய தேவைகள், ஏகப்பட்ட தேவைகளை உருவாக்கி வச்சுக்கிட்டு நீ வந்து அப்போ இந்த மாதிரி உனக்கு விடுமுறையே இல்லாமல் நீ வாழ்ந்து கொண்டு இருக்க. உனக்கு விடுமுறை தான் ஆனால் பிடிச்சிருக்கு. விடுமுறை போல் சுதந்திரமாக இருக்கணும். ஒரு மூணு மணி நேரம் வேலை செய்யலாம். தினமும் மூணு மணி நேரம் வேலை செஞ்சுட்டு, ஒரு தொழில்னால் தினமும் மூணு மணி நேரம் வேலை செஞ்சால் போதும். மீதமுள்ள நேரம் நீ விளையாடுறது, ஆடுறது, பாடுறது, குடும்பம் குடும்பம் காதல், காமம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க, குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை. கிணத்துல குளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாழ்க்கை. இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை அமைஞ்சதுன்னா அதை விட வேறு என்ன வேணும் மனுஷங்களுக்கு? அப்போ அது வேணும் அப்படின்னா நீ உன்னுடைய தேவைகளை குறைச்சிக்கணும். ஒரு இயற்கையோடு இணைஞ்சு வாழ்ந்துரு. அதுக்காகவே நீ இயற்கையோடு இணைஞ்சு வாழலாம். அப்படியா, இயற்கையோடு இணைஞ்சு வாழ்ந்தால் நம்ம இந்த மாதிரி வாழலாமா? இந்த மாதிரி நமக்கு நல்ல நேரம் கிடைக்குமா? மூணு மணி நேரம் மட்டும் தினமும் உழைச்சா போதுமா? மீதமுள்ள நேரம்லாம் நம்ம வந்து தொழில் செய்யவே வேண்டாமா? அதிலே நம்ம உணவு தேவை அனைத்தும் பூர்த்தி செய்யப்பட்டு விடுமா? அதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? அப்போ அங்கே என்ன, அப்போ அது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கா? அங்கே என்ன தான் இருக்குது? அங்கே எப்படி தான் வாழ்க்கை, நம்ம வாழ்க்கை முறை? அங்கே எட்டு வயசுக்கு மேலே ரெண்டு ரெண்டு ஏக்கர் நிலம் ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்துருவாங்க. அவங்கவுங்க உணவு தேவை மட்டுமே அவங்க அதில் உற்பத்தி பண்ணிக்கலாம். எளிதான விவசாயத்தை பண்ணணும். நம்மளை கஷ்டப்படுத்துகிற எந்த வேலையும் நம்ம அங்கே செய்யக்கூடாது. நாம் செய்கிற விவசாயம் எளிதானதாக இருக்கணும். செடியை நடுறோம், தண்ணியை ஊற்றுறோம், உரத்தை உரத்தை போடுறோம், தண்ணி ஊற்றுறோம். இந்த மாதிரியான ஒரு வேலை தான். அதில் கிடைக்கிற காய்கறிகள், கீரைகள், கிழங்குகளை எடுத்துக்கிட்டு பழங்களை எடுத்துக்கிட்டு சாப்பிட வேண்டியதான். இந்த மாதிரி இது எல்லாத்துக்கும் பொதுவானது, சமத்துவமானது. எல்லாருமே ஒரே மாதிரி வாழ போகிறோம். அந்த அந்த மாதிரி வாழ்க்கை வாழ்ந்தால் நீ வந்து நல்ல விடுமுறை, எல்லா நாளும் உனக்கு விடுமுறை தான். மூணு மணி நேரம் தினமும் மூணு மணி நேரம் உழைச்சாலே போதும் தொழிலில். மீதமுள்ள நேரம் அனைத்துமே விடுமுறை தான். அப்படின்னா அப்படியா, நல்லா இருக்குப்பா, நான் எல்லோரும் அப்போ வாங்க போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் மக்களுடைய மனநிலை இப்போ இருக்குது. இந்த இந்த மாதிரி தொழிலுங்கிறது இந்த இயந்திர அறிவியல் உலகை கொண்டாடவே முடியல. இது ஒரு கொத்தடிமைத்தனமான உலகம் இது. என்ன தான் வளர்ச்சி, நீ என்ன தான் எல்லாமே இருந்தாலும் அந்த தொழிலுங்கிறது வந்து எல்லாரையும் வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துது, ரொம்ப கொடுமைப்படுத்துகிறது, ரொம்ப சித்திரவதைப்படுத்துது. இந்த தொழில் என்பது மனுஷங்களை சித்திரவதைப்படுத்துது. மக்கள் எப்படா சனி ஞாயிறு வரும், எப்படா சாயந்தரம் அஞ்சு மணி ஆகும், ஆறு மணி ஆகும், வேலை நேரம் முடிகிற நேரம் அஞ்சு அஞ்சு மணியோ ஆறு மணியோ அது எப்படா வரும், எப்படா எட்டு மணி ஆகும். சில வீ சிலர்லாம் ஒம்பது மணி, காலைல ஒம்பது மணிக்கு போகிறாங்க, நைட்டு ஒம்பதரை வரைக்கும் வேலை பார்க்குறாங்க. எவ்வளோ கொடுமையான விஷயம் பாருங்கள். அப்புறம் நைட்டு பத்து மணிக்கு வந்துட்டு அவங்க என்னத்தை வாழ்க்கையில் வந்து பத்து மணிக்கு சாப்பிட்டு அந்த களைப்பில் படுத்து தூங்குவாங்க. அப்புறம் காலையில் திரும்ப எழுந்திரிச்சி ஓடுவாங்க. இதில் வேறு நல்ல சம்பளமும் கொடுக்குற கொடுக்கறது கிடையாது. அப்புறம் பார்த்திங்கன்னா சம்பளமும் கொடுக்கறதில்ல, சாப்பாடும் வேலை செய்கிற இடத்துல சாப்பாடும் கொடுக்கறதில்ல.
எவ்வளோ பாருங்க சார், இது என்ன கொத்தடிமைத்தனமாக. இதுக்கு வந்து இயற்கையோடு இணைஞ்சி அந்த கிரா ஒரு கிராம வாழ்க்கை, இயற்கையோடு இணைஞ்சி ஒரு குடிசையில் வாழ்கிற வாழ்க்கை, தினமும் மூணு மணி நேரம் தொழில் செய்கிற வாழ்க்கை, அப்படி வாழ்ந்துட்டு மீதம் உள்ள நேரம் சுதந்திரமாக தூங்குன்னா தூங்கு, அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துட்டு போயிடலாமே. அதாவது வாழ்க்கைன்னா எப்படி இருக்குன்னா, தாகம் எடுத்தால் தண்ணி குடிக்கிறோம், பசிச்சா சாப்பிட்றோம், தூக்கம் வந்தால் தூங்கணும், அந்த மாதிரி இருக்கணும். அதுதான் சூப்பரான வாழ்க்கை. நீங்கள் இன்றைக்கி வேலைக்கெல்லாம் போகிறீங்க, அங்கே போய் உங்களுக்கு தூக்கம் வந்தால் தூங்க தூங்கு தூங்க முடியுமா? தூங்க விடுவாங்களா? விட மாட்டாங்க. ஆனால் தண்ணி குடித்தா, தாகம் எடுத்தால் தண்ணி குடிக்க விடுவாங்க, பசிச்சா சாப்பிட விடுவாங்க. ஆனால் தூக்கம் வந்தால் மட்டும் தூங்க விட மாட்டாங்க. ஏன்னா தூக்கம் வந்தால் அவங்களுடைய அவங்க அவங்க வேலை கெட்டு போயிடும், உழைப்பு அந்த உற்பத்தி குறைஞ்சிரும்ல. அதனால் தூக்கத்துக்கு மட்டும் தடை போட்டுருவாங்க. மதியம் ஒரு மணி நேரம் கூட தூங்க விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு கொத்தடிமைத்தனம். அப்படி நினைக்கிற, அதாவது மதியம் தூங்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஆட்கள்லேயும் சர்வாதிகாரிகளாக தான் இருப்பாங்க. சர்வாதிகார மனப்பான்மை, முதலாளித்துவ முதலாளித்துவ சதிகா சர்வாதிகார முதல முதலாளித்துவ மனப்பான்மை. அதனால் விடுமுறை தினம்தான் மனித விடுதலை விடு விடுதலை தினமாக இருக்க முடியும். ஒவ்வொரு விடும் அதாவது இன்றைக்கி இப்போ இப்போவும் விடுதலை தினம் இருக்குது. சனி ஞாயிறு என்பது விடுதலை தினம். திங்கள் டு வெள்ளிக்கிழமை வரைக்கும் கொத்தடிமை தினம், கொத்தடிமை வாழ்க்கை முறை. அப்புறம் சனி ஞாயிறு வந்து விடுதலை தினம். அதிலும் சனி சனிக்கிழமை கூட இந்திய இந்திய நாட்டில் வந்து உங்களுக்கு வந்து விடுமுறை தினம் கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை தான் விடுதலை விடுமுறை தினம். ஆனால் வந்து முன்னேறிய நாடுகளில் சனி ஞாயிறு விடுமுறை விட்டுறாங்க. நம்ம இந்தியர்களுக்கு வந்து அடிமை மனப்பான்மை நிறைய, ஒரு கு குறுக்கு சிந்தனை, சுய சிந்தனை கிடையாது, சுதந்திர மனப்பான்மை கிடையாது. அப்படியே நிறைய நிறைய நேரம் வேலை பார்த்துட்டா நிறைய முன்னேறிடலாம், அந்த மகிழ்ச்சியாக வாழுகிற மனப்பான்மையெல்லாம் இவங்களுக்கு கிடையாது. மகிழ்ச்சியாக வாழணுங்கிற ஆசையும் கிடையாது. சனி ஞாயிறு வீட்டில் உட்காந்துட்டு வீட்டில் தான் உட்காருங்களே தவிர வெளியில் எங்கேயாவது போகணும், அந்த சனி ஞாயிறை எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. அது இந்திய மனப்பான்மை எப்படி மோசமான மனப்பான்மை, அடிமை மனப்பான்மை.